Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய எதிர்பார்ப்பு, படிப்பு, உங்களுக்கு என்ன தேவை? அன்பு, படிப்பு. உங்கள் நேரங்கள் வீணாகக்கூடாது. யாரும் உங்களை தொல்லை கொடுக்கக்கூடாது. யாரையும் நீங்கள் தொல்லை கொடுக்க மாட்டீங்க. போய் உள்ளே போனீங்கன்னா அந்த கம்ப்யூட்டரோ இல்லை நீங்கள் செய்கிற வேலையோ அதுக்குள்ளே தான் உங்களோட மைண்டே இருக்கும். அதில் மனைவி, மக்கள் எல்லாம் வந்து நினப்பு பட்டுனா நீங்கள் நினைவு வச்சுருப்பீங்க. இல்லாட்டினா அந்த கம்ப்யூட்டர் உலகத்துக்குள்ளேயே நீங்கள் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கோம். நாடி நரம்புகளுக்கு சொந்தமான அந்த மிதுன ராசி நேயர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எப்படி இருப்பாங்கன்னு ஒரு கேள்வி கேட்கும்போது அவர்களுக்கு ஏழில் இருக்கிற சூரியன் தான் இந்த புத்தாண்டை வெளிக்கொண்டு வருது. அப்படி அந்த சூரியன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்குதுன்னா அந்த ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலுடைய சனியினுடைய பார்வைக்குள்ளாகப்பட்டிருக்கு. அந்த குருவின் பார்வையானது அந்த வீட்டின் அதிபதியின் பார்வை முன்னும் பின்னும் இருப்பதனால் சூரியன் சனியின் பார்வையில் மட்டும் அகப்பட்டிருந்தாலும் ஒரு நிழல் கிரகம் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு. அது யாருன்னா ராகுகேது. ஏன்னு கேட்டால் ஒன்று நாலு ஏழு பத்தில் ராகுகேதுகள் வரும்போது எப்படிப்பட்டவராக இருந்தால் உடலில் பாதிப்பு ஏற்படும், மனதில் பாதிப்பு ஏற்படும், குடும்ப தகராறு வரும், பிரச்சனை வரும். இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் சமாளிச்சுக்கிட்டு செய்கிற தொழிலை சிறப்பாக செய்யணும். ஏன்னு கேட்டால் அந்த இடத்துக்கு பத்தில் தான் அந்த ராகு இருக்குது. அந்த ராகு என்ன செய்யணும்னா இதை விட்டுட்டு அதுக்கு போகலாம், அதை விட்டுட்டு அதுக்கு போகலாம், நம்ம இப்படியெல்லாம் பண்ணலாம் அன்னு அதிகப்படியான திட்டங்களை போட்டு இருக்கிற இடத்த கெடுத்து விட்டுடும். அதை கவனமாக இருங்க. இந்த கெடுத்து விடாத அளவுக்கு நம்மை நாம் உணர்ந்தால் போதும், நம்மளால் நிச்சயமாக உயர முடியும். உங்களுக்கு நாளில் இருக்கிற அந்த கேது என்ன செய்யும்னா சுகத்தை கெடுக்கும். இந்த சுகம் எப்படிப்பட்ட சுகம்? உயிரோட்டமான சுகமா இல்லை பொருளோட்டமான சுகமா ஆன்னு பார்க்கும்போது அந்த இடத்துல பெண் ராசியில் தான் அந்த கேது இருக்குது. அந்த கேது பெண் ராசியில் யார் சாரத்தில் வரானோ அதை பொறுத்து அந்த பிரச்சனை வரும். அந்த சாரத்தின் அதிபதி எங்கே இருக்காரோ அதை பொறுத்து வரும். இவை யாவுமே நீங்கள் பிறந்த உங்களுடைய அன்று என்ன எங்கே இருந்தாரோ அதை பொறுத்து இதை பொறுத்தும் இந்த காரியம் நடக்கும் என்பது உங்களுடைய ஒரிஜினல் பலன். இந்த ராசி பலன் பிரகாரம், இந்த புத்தாண்டின் பலன் பிரகாரம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு நோக்கமும் வெற்றியாக வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்குமே தவிர அந்த வெற்றிக்கு போவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் விட்டு கொடுத்து போக வேண்டிய சுகமாக இருக்க வேண்டும். அப்படி விட்டு கொடுத்து போனால் இதில் எண்கணிதத்தின் மூலமாக பார்த்தாலும் சரி, இல்லை உங்களுடைய எழுத்துக்களின் மூலமாக பார்த்தாலும் சரி, எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும் என்று கூறுவது போல உங்களுடைய பேருக்கு ஏற்றால் போல் கூட உங்களுடைய எண்ணத்தை மாற்றிவிடும். அதை நாங்கள் திசாபுத்தி அந்தரம் என்று சொல்லக்கூடிய விப்ஜியான்னு சொல்லக்கூடிய ஏழு நிறங்கள் மூலமாக, வண்ணங்கள் மூலமாக உங்களுடைய எண்ணத்துக்கு கொண்டு வருவோம். நீங்கள் பச்சை நிறத்தை சார்ந்தவர்கள் ஆகினால் வெள்ளை கலர் பச்சை கலர் உங்களுக்கு பிடிக்கும். அந்த வெள்ளை கலர் பச்சை கலர் அணி அணிந்தால் உங்களுக்கு இந்த புத்தாண்டில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஆகையினால் மன வேதனைப்படாதீர்கள். மனதை நீங்கள் ஒருநிலைப்படுத்தி சரியான முறையில் நீங்கள் வாழுவதற்கு முயற்சியும் பயிற்சியும் எடுங்கள். உங்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். குறுக்கு வழியில் சென்று உயர்ந்த நிலையை அடையலாம் என்று திட்டமிடாதீர்கள். அது மாபெரும் பாதிப்பை கொடுக்கும். அப்படிதான் இன்றைய கிரக நிலை இருக்கிறது. ஆரம்பத்தில் இழுத்து விடும். அடுத்த ராகுவும் சனியும் சந்திக்கும் போது அங்கே எல்லாத்தையும் கலட்டி விட்டுட்டு அது ரிலீஸ் ஆகிடும். ஆகையினால ஒரு போல்ட்டு நெட்டுக்கு டைட் பண்ணுறது போல தான் அந்த சம்பவங்கள் இப்பொழுது நடக்கும். உங்கள் தொழில் ரொம்ப உங்களுக்கு முக்கியம். அந்த தொழிலுக்கு நடுவில் எங்கள் அப்பா சொத்து இருக்குது, எங்கள் பாட்டன் சொத்து இருக்குது, இப்படியெல்லாம் கவனம் வந்துச்சு உங்கள் உழைப்பை வீணாக்கி விட்டு கீழே கொண்டுட்டு போயிடும். ஆகையினால் மிதுன ராசி நேயர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை மிகவும் கவனமாகவும் மிகவும் உற்சாகமாகவும் அதை பயன்படுத்துங்கள். ஏனென்றால் அது வாயு பகவானுக்குடையது, காற்றை சார்ந்தது. அந்த உங்களுடைய உடலில் வந்து வாய்வால் பிரச்சனை இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது மிச்சர் அதிகமாக சாப்பிடுவீங்க, இனிப்பு எல்லாம் கலந்ததாக சாப்பிடுவீங்க. அதே நேரத்தில் வாய்வு தொல்லையால் உடம்பெல்லாம் வலி இருக்கும், உங்களுடைய கழுத்தில் ஏதாவது பிடிப்பு இருக்கும். இது மாதிரி உடல் அளவுலையும் உள்ளத்தளவுலையும் நீங்கள் உங்களை பாதுகாக்க வேண்டும். உங்களுடைய தொழிலுக்கு இது மாதிரி கணக்கு சம்பந்தமான தொழில் இருந்தால் அந்த தொழிலுக்கு சற்று ஓய்வெடுத்து செய்யக்கூடிய நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆர்வத்தை தூண்டிக்கொண்டே இருப்பதற்கு அதற்கு பத்தாம் இடத்தில் ராகு என்ன செய்யும்னா உங்களை ரைஸ் பண்ணிகிட்டே இருக்கும், அதிக பக்குவத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதன்படி நீங்கள் போனால் வளரலாம், வாழலாம். ஆனால் உடலில் உபாதை வந்தால் அது உங்களை தொடர்ந்து செய்வதை நிறுத்தி செய்கிற மாதிரி உங்களை இறக்கி விட்டுடும். ஆகையினால் மிதுன ராசி நேயர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்கள் உடலின் மீதும் உங்களுடைய உறவின் மீதும் கவனம் தேவை. உங்களுக்கு அருள் நிறைந்திருக்கு. நீங்கள் அருளானவர்கள். நீங்கள் பல பேருக்கு படைப்பு திறனால் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பீர்கள். ஆனாலும் உடலில் பாதிப்பு வந்தால் உங்கள் உடலுக்கு வழிகாட்டுவதற்கு நீங்கள்தான் காரணமாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவரால் முடியாது என்பதை சற்று உங்களுக்கு உணர்த்திவிட்டு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் Siddha Yogi Perambalavanan. நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.